வணக்கம், வாழ்க வளமுடன். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் கம் கணபதயே நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய பரம அனுகிரகத்தினால இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் 13. கனக அங்கத கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதா ரத்னக்ரைவேய சிந்தாக லோலமுக்தா பலான்விதா. கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதா ரத்னக்ரைவேய சிந்தாக லோலமுக்தா பலான்விதா. இது நம்ம படிக்கும்போது கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதாங்கிறது ஒரே நாமா. அதே மாதிரி ரத்னகிரைவேய சிந்தாக லோலமுக்தா பலான்விதா அப்படிங்கிறதும் ஒரே நாமா. நம்ம இப்போ அர்த்தத்துக்காக தனித்தனியாக அதை பிரிக்கிறோம். கனக அங்கத கேயூர கமனீய புஜான் புஜ அன்விதா அப்படி வரும். கனகம், கனகம்னா கோல்டு, எல்லாருக்கும் தெரிஞ்சது. அவளுடைய அந்த அம்பாளுடைய தோள்கள், நான்கு புஜங்களும் அந்த தோள்களை பற்றி இருக்கக்கூடிய அழகான வர்ணனை இது. கமனீயனா ரொம்பவும் அழகான, மிகவும் ரம்யமான அழகான. கேயூரம்னா தோள்வளை, தோள்வளைன்னா அந்த அங்கின்னு சொல்றோம் இல்லையா, கையில போட்டுக்கக்கூடிய ஒரு ஆபரணம். அப்படி தேவியினுடைய புஜங்களையும் அந்த நான்கு திருக்கரங்களையும் அலங்கரிக்கக்கூடிய அழகான ஆபரணங்களை உடையவள். அன்விதானா அதை அணிந்து கொண்டிருப்பவள், அதனுடன் கூடிய அழகோடு கூடியவள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டு அர்த்தத்திலையும் வரும். அப்ப அந்த ஆபரணங்களை தேவி அணிந்து கொண்டிருக்கின்றாள். கனக அங்கத கேயூர, கேயூரம்னா அதுதான் அந்த தோள்வளைன்னு சொல்லக்கூடியது. கமனியம்னா அழகான. அப்படி தனித்தனியா மீனிங் புரிஞ்சுட்டோம்னா படிக்கும்போது இன்னும் ஈஸியா இருக்கும். தேவி அரசியாக, அவளோட பேரரசியா பாக்குறோம் இல்லையா, இப்பதான் அவள் வந்து ஒரு பட்டத்து மகாராணியா பாக்குறோம். அதனால அந்த பட்டத்து மகாராணி என்னெல்லாம் ஆபரணங்களை அணிந்து கொண்டிருப்பாளோ அதையும் தேவிக்கு அப்படியே சொல்லக்கூடியதுதான் இந்த ஸ்லோகம். ரத்னகிரைவேய சிந்தாக லோலமுக்தா பலான்விதா. ரத்ன ரத்னங்களினாலான கிரைவேயம், கிரைவேயம்னா கழுத்து, கிரீவம், கிரீவம்னாலே கழுத்து. நம்ம ராமாயணத்துல கேட்கிறோம் இல்லையா, சுக்ரீவன் அப்படின்னு கேட்கிறோம். சூனாக்கா அழகு, அழகான கழுத்தை உடையவன். அதுவே இந்த இடத்துல அம்பாளுடைய கழுத்துல அசைந்து ஆடக்கூடிய முத்து மாலைகள், அதுவும் எப்படியா ரத்னங்களினால் பதித்த ஒரு ஹாரம் இல்ல அட்டிகைன்னு வச்சுக்கலாம். அது நடுவுல ஒரு பதக்கம் இருக்கு. அந்த பதக்கத்தை சுத்தி அப்படியே குட்டி குட்டி குட்டியா முத்துச்சரங்கள் அப்படியே ஊஞ்சலாடுற மாதிரி, அதாவது எப்பவும் அசைந்து கொண்டே இருக்கின்ற முத்துச்சரங்கள் அம்பாளுடைய கழுத்திற்கு. அது ஏற்கனவே அழகாக இருக்கக்கூடிய, ஏன்னா சர்வ அங்கங்களையும் அவ்வளவு அழகான அங்கங்களை கொண்டவள். அப்ப ஏற்கனவே அழகுக்கு அழகு சேர்ப்பது போல இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆபரணம்.
தேவியுடைய இந்த மூன்று கலந்த மூன்று விதமான அப்படின்னா மூன்றும் கலந்த இந்த ஆபரணத்தை ரகசியமாக மூன்று வகை பக்தர்களுக்கு ஒப்பாக சொல்லப்படுகின்றது. என்னென்ன மூணு பார்த்தோம்? ரத்னங்கள் பதித்த ஒரு அட்டிகை, அது நடுவுல ஒரு பதக்கம், ஒரு இது டாலர் மாதிரி, அதை சுத்தி இருக்கக்கூடிய குட்டி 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 முத்து சரங்கள் அப்படி தொங்குற மாதிரி இருக்கக்கூடிய முத்துமணி. அப்ப இந்த மூணும் என்னத்தை சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, மூன்று வகை அடியார்கள், மூன்று வகை பக்தர்கள். அப்படின்னா கழுத்துல இருக்கக்கூடியது இந்த கழுத்தை ஒட்டின மாதிரி இருக்கக்கூடிய அந்த பதக்கம், என்ன சொல்லுவோம், அட்டிகைன்னு சொல்றோம். அந்த அட்டிகை அப்படின்னா என்ன? சிலர் ஜஸ்ட் வாய் மாத்திரம் முணு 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 முணுங்க எதையோ ஒரு மந்திரத்தையோ பாராயணத்தையோ பாட்டையோ எதையோ பாடும்போது மனசு எங்க இருக்கும்? கொஞ்சம் கூட அதுல ஈடுபாடு இல்லாமல் மனசு எங்கேயோ பட்டி மேயன்னு சொல்லுவோம் இல்லையா, எங்கேயோ சுத்தின்னு இருக்கும் மனசு. அந்த மாதிரி வாய் மாத்திரம் முணுமுணுத்து கொண்டு மனம் வேற எங்கேயோ இருக்கக்கூடிய அவர்கள்தான் யாரு? கிரைவேயர்கள்னு பேர். அடுத்தது கழுத்துல, அதாவது மனசளவுல இது வரைக்கும் ஏதோ ஜபிக்கிறோம், ஜபிக்கிறோம்னா நம்ம வைகரி சப்தம் இங்கேருந்து வரக்கூடியது, தொண்டைக்குழியிலேருந்து அந்த சப்தம் மாத்திரம் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் மனசு அப்பப்ப அதுல எட்டி பார்த்துட்டு திரும்ப எங்கேயோ வெளியில போயிடுறது. ஏன்னா மனசுங்கிறது என்ன, விசா பாஸ்போர்ட் எதுவும் இல்லாம எங்க வேணா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எந்த லோகத்தில் வேண்டுமானாலும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு வாகனம் மனசு. அதுல ஏறி உக்காந்தா மாத்திரம் போறோம். என்ன பண்ணோம், நம்ம கேட்கவே வேண்டாம், அதுவா தானா நம்மளை எந்த லோகத்துக்கு வேணாலும் அழிச்சுன்னு போகும், எந்த காட்சியை வேணாலும் காமிக்கும், எதை வேணாலும் கேட்க வைக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன நாமளே உருவாக்கி வைத்த ஒரு வாகனம் அது. அப்ப அந்த மாதிரி மனசு வாய் எதையோ முணுமுணுக்கும், ஆனா அப்பப்போ ஞாபகம் வரும், ஐயோ சகஸ்ரநாமம் சொல்றோமா, ஐயோ இதுக்கு மீனிங் என்ன, அப்படியே மனசுல கொண்டு வரணும், இது விஷுவல் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு ஞாபகம் வரும். திரும்ப மனசு என்ன பண்ணும், ஏதோ ஒரு இடத்துக்கு இப்படி போயிடும். ஒரு பழைய ஒரு ஊதுவத்தி அட்வர்டைஸ்மெண்ட்டோட ஒரு இது ஞாபகம் இருந்தா உங்களுக்கு இருக்கும். தலையிலேருந்து நிறைய விஷயங்கள் அப்படியே வெளியில போற மாதிரி இருக்கும் மெடிடேட் பண்ணும்போது. அந்த மாதிரி நாம சுவாமியை பத்தி நினைக்க உக்காந்தோம்னா அந்த நேரத்துலதான் எல்லா விதமான சிந்தனைகளும் நம்ம மனசுல வந்து முட்டி மோதும். ஏன் அப்படி மற்ற விஷயங்கள், இப்போ ஒரு மூவி பாக்குறோம், இல்ல ஒரு நாவல் படிக்கிறோம், இல்ல வேற ஏதோ ஒரு விஷயத்துல ஈடுபட்டிருக்கோம், அப்பெல்லாம் நமக்கு வேற பக்கத்துல நடக்கிறது கூட தெரிய மாட்டேங்கிறது. மற்ற நேரத்துல ஏன் நம்ம அந்த மாதிரி இருக்கோம்? ஒரு சத்து விஷயங்கள்ல ஈடுபடும் போது மாத்திரம் ஏன் இந்த மாதிரி ஆகிறது அப்படின்னு சொன்னாக்க, நம்முடைய அந்த பூர்வ ஜென்ம வாசனை, அதாவது நல்ல விஷயங்களில் ஜாஸ்தி ஈடுபட விடாமல் நம்மை பின்னுக்கு இழுப்பது, நம்ம பிடிச்சி இழுக்கிறதுக்குன்னே இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அதையெல்லாமும் மீறி நீ எப்படி உனக்கு பிடிச்ச விஷயத்துல அவ்வளோ இன்வால்வ்மெண்ட்டோட நீ பண்றியோ அப்படின்னா இந்த விஷயத்துல இன்னும் உனக்கு அவ்வளோ பிடிப்பு இல்லை. அதுதான் தேவி நமக்கு சொல்லிக் கொடுக்க வரக்கூடிய ரகசியம். பிடிப்பு இருந்ததுன்னா ஒரு மூவி பார்க்கும்போது எப்படி பக்கத்துல யாரா வந்தா கூட தெரியறது இல்ல, ஒரு சீரியல் பார்க்கும்போது யாரா பக்கத்துல வந்தா தெரியறது இல்ல, ஒரு வீட்டுக்குள்ள யாரா வந்துட்டு போனா தெரியறது இல்ல, ஒரு நாவல், அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்ப நம்முடைய பூரணமான முழு மனதோடு உள்ள ஈடுபாடு எங்க இருக்கின்றதோ அங்க என்ன இருக்காது, டைவர்ஷன் இருக்காது. அப்ப அதை தான் தேவி சொல்லி கொடுக்குறா. அப்ப இது சில சமயம் அப்படி எட்டி பார்க்கும், சில சமயம் திரும்ப பட்டிமைய போயிடும். அப்ப தேவி நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடியது, உனக்கு இன்னும் அந்த அளவிற்கு ஈடுபாடு வரவில்லை. சும்மா வேணா சொல்லலாம், நானும் இன்னைக்கு பொழுதுக்கு சொன்னேன் அப்படிங்கிறதுக்கு சொல்லலாமே வேஞ்சி, கொஞ்ச நேரம் தெய்வ சிந்தனை 15 நிமிஷம் இருந்ததுன்னா 15 மணி நேரம் வெளியில இருப்போம். வெளியிலனா புற விஷயங்களில் ஈடுபாட்டுடன் இருப்போம். அப்ப கழுத்தளவில் தேவியை பற்றி நினைப்பவர்கள் அந்த அட்டிகையில தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த ஒரு என்ன சொல்லுவோம், பதக்கம் மாதிரி. அப்போ சிலருடைய மனசு கொஞ்ச நேரம் வழிபாட்டிலும் பாக்கி இருக்கக்கூடிய மொத்த நேரமும் வெளியிலும் வேற எங்கெங்கேயோ சிதறி கிடக்கிறது இல்லையா, அதெல்லாம் லோலர்கள் அப்படின்னு பேரு. மூணாவது, எதுவுமே இல்லை, வெளிச்சிந்தையே எனக்கு கிடையாது, கம்ப்ளீட்டா தேவியினுடைய அந்த பஜனம் அப்படின்னா என்ன, நல்ல காரியங்கள். தேவியினோட பஜனை உடனே நான் பக்தி பண்றேன்னா பஜனை பண்ணணுமா, நாமம் சொன்னா மாத்திரம்தான் அதுவா பக்தி பண்ண, உழவார பணி பண்ணலாம், கோவில்கள்ல போய் தெய்வ கைங்கரியம் செய்து கொடுக்கலாம், கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்யலாம், நம்மளால ஆன சரீரத்தாலோ நிதி உதவியோ எப்படி ஏதோ ஒரு நல்ல காரியங்களில் நாம் எந்த நேரமும் நம்முடைய மனசை ஈடுபடுத்த வேண்டும். நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதோ கையால கொடுத்தாச்சு அதோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத விட நம்முடைய மனசு சதா சர்வ காலமும் நம்மளை பற்றி நம்மளை மாத்திரம் நினைக்காமல் மற்ற எல்லா, அதாவது பொது நலத்திற்காக நினைக்கக்கூடிய அந்த விஷயங்கள். அப்போ மனதாலும் செயலாலும் வாக்காலும் தேவியினுடைய பஜனத்தில் ஈடுபட்டவர்கள் ஆர் தேவியினுடன் ஈடுபாட்டுடன் உடையவர்கள் அவர்கள்தான் முக்தர்கள் ஆர் முக்தான்னு பேர். அப்ப அந்த லோல முக்தா பலான்விதாங்கிறதுக்கு ரகசியமான அர்த்தம் பார்த்தோம்னா மூன்று விதமான பக்தர்களை மாத்திரம் குறிக்கக்கூடியது. ஸோ இவர்கள் மூன்று பேருக்கும் பலன் ஒரே விதமா தான் கிடைக்குமா அப்படின்னா இல்லை. கிரைவேயனுக்கு ஒரு மாதிரியும், லோலனுக்கு ஒரு மாதிரியும், முக்தனுக்கு ஒரு மாதிரியும் கிடைக்கும். இதுல யாருக்கு முழு பலன் கிடைக்கும்? முக்தனுக்கு தான் முழு பலன் கிடைக்கும் இல்லையா? மற்றவர்களுக்கு கிடைக்கும் மெது மெதுவா மெது மெதுவா மெதுவா, ஜென்மத்தால் கர்மம் கர்மத்தால் ஜென்மம்னு திரும்ப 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 பிறவி எடுத்து உருப்படுவதற்காக. சின்ன வயசுல நிறைய திட்டு வாங்கியிருப்போம், நீ எல்லாம் எங்க உருப்பட போற அப்படின்னு. அந்த மாதிரி இந்த உருனா எதிலிருந்து உருப்பெற்று வந்தோமோ அந்த உருவிற்கே திரும்பவும் போய் படுவதற்காக, உருப்படுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஜென்மத்தை இந்த இதிலே பலன் கிடைக்கணும்னா நாம எப்படி இருக்கணும்னு நமக்கு தான் பூரண சுதந்திரத்தை தேவி கொடுத்திருக்கின்றாள். லோலமுக்தா பலான்விதா அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான அதி அற்புதமான நாம டைரக்ட் மீனிங் புரிஞ்சுக்கணும், அதுல இருக்கக்கூடிய ரகசியத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்த ஸ்லோகம் 13, சாரி 14. காமேஸ்வர பிரேம ரத்ன மணி பிரதிபணஸ்தனி நாபியாலவால ரோமாலி லதா பலகுச்சத்வயி. காமேஸ்வர பிரேமரத்ன மணி பிரதிபணஸ்தனி அப்படிங்கிறது ஒரே நாம, அதை கரெக்டா மார்க் பண்ணிக்கணும். காமேஸ்வர பிரேம ரத்ன மணி பிரதி பண ஸ்தனி, அவ்வளோ இருக்கு வார்த்தைகள் அந்த இடத்துல. அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நாபியாலவால ரோமாலி லதா பல குச்சத்வயி அப்படிங்கிறதும் ஒரே நாமா தான். அதனால காமேஸ்வர பிரேம, காமேஸ்வரருடைய பிரேமத்திற்கு, காமேஸ்வரருடைய அன்பு தேவி கிட்ட விலை மதிக்க முடியாத ஒரு ரத்னத்தை போல இருக்கக்கூடிய அன்பான். அதை தேவி என்ன பண்றா, அதையும் சும்மா வாங்கிக்க விரும்பல. அதனாலதான் எப்பவுமே ஒண்ணு வச்சுக்கணும், சுவாமி கைங்கரியத்துக்கு கை இழுக்கவே கூடாது, தாராளமா கொடுக்கணும். ஏன்னா ஒரு மடங்கு நாம செய்யும் போது பன்மடங்காக நமக்கு அது திருப்பி கிடைச்சிரும். இங்க காமேஸ்வரருடைய அன்புக்கே தேவி என்ன பண்றாளாம், அவருடைய அன்பை விலைக்கு வாங்குறாளாம். எப்படி அதை கொடுக்க, அவ ஒரு அன்புங்கிற ஒரு பொருளை கொடுக்கும்போது இவள் என்ன பண்றா, அதை இரட்டிப்பு மதிப்புள்ள தன்னுடைய இரண்டு ஸ்தனங்களை பரிசாக அவருக்கு கொடுத்து அவருடைய அன்பை பெற வேண்டி அதனை விட 2 மடங்கு மதிப்புள்ள தன்னுடைய ஸ்தனங்களை, குச்ச துவயி, குச்சம்னாக்க ஸ்தனங்கள், மார்பகங்கள், நிறைய பேர் இருக்கு, இந்த இடத்துல குச்சம்னு வருது. அப்ப அந்த ஸ்தனங்களையே அவருக்கு பரிசாக கொடுத்து அவருடைய அன்பை இவள் வாங்கி கொள்கின்றாள். அதனால தேவி எதையுமே யாருக்கிட்டையுமே கடனா வச்சுக்கிறதே கிடையாது. அதை எப்பவுமே புரிஞ்சுக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு மனசால அதாவது தெய்வ கைங்கரியங்கள் செய்கின்றோமோ அதற்கு இரட்டிப்பாக பன்மடங்காக நமக்கு திருப்பி கிடைத்துவிடும். காமேஸ்வர பிரேம ரத்ன மணி பிரதி பனஸ்தனி அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் இது. செகண்ட்ல நாபியாலவால ரோமாலி லதா பல குச்ச துவயி. நாபியால நாபி, நாபிங்கிறதுலேருந்து நாபி ஆலவால ரோம ஆவலி லதா பல குச்ச துவயி, இவ்வளோ இருக்கு வார்த்தைகள். இதுல நாமாவா சொன்னா ஒரே நாமா தான், ஆனா அர்த்தத்துக்காக பிரிக்கிறோம். நாபின்னா எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய தொப்புள், நேவல் பாயிண்ட் சொல்லுமே தொப்புள். ஆலவாலன்னா பாத்தி, ஒரு ஒரு ஃபீல்டு இருந்துன்னா அதுக்கு நாலு புறமும் பாத்தி கட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாத்தி, அதனுடைய கரைன்னு வச்சுப்போம். ரோம ஆவலி, ரோமம்னா குட்டி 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 அந்த பூனை முடின்னு சொல்றோமே, சின்ன முடி, கண்ணுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய ரோமங்கள், மயிர்கால்கள்னு சொல்றோம். ஆவலினா வரிசை, தீபாவளின்னு சொல்றோமே, தீபங்களின் வரிசை, அதான் தீபாவளிங்க. அந்த மாதிரி ஆவலினாலே வரிசை. லதா, லதானா கொடி, பல குச்சத்வயி. இப்போ தேவியினுடைய இரண்டு, இப்போ எது வரைக்கும் பார்த்தாச்சு, கழுத்து வரைக்கும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஸ்தனங்களை பத்தி பார்த்தேன். ஸ்தனங்கள் வந்து எங்கேருந்து வருதுன்னு இப்போ ஒரு இது, ஏன்னா ரெண்டு ஸ்தனங்களும் எப்படி இருக்கும், நல்ல பெருத்த முளைகளை உடையவள், பெருத்த ஸ்தனங்கள். என்ன சூரிய சந்திரனாக இருக்கக்கூடிய ஸ்தனங்கள்.
அதற்கு முன்னாடி ஒரே ஒரு இது, எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். ஏன்னா இந்த ஒரு பலன் எல்லாருக்கும் போய் கிடைக்கணும், எல்லாருக்கும் இதனுடைய அர்த்தமும் ரகசியமும் கொஞ்சமாவது தேவியினுடைய அனுகிரகத்தினால நமக்கு எல்லாருக்கும் புரியணுங்கிறதுனால தான் இந்த ஒரு சேனலே. அதனால எல்லாரும் சப்போர்ட் பண்றதுக்காவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும். நல்ல விஷயங்களை நிறைய பேர் எடுத்து கொண்டு சேர்ப்பதும் ஒரு புண்ணிய கைங்கரியம் தான் இல்லையா? அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எல்லாருடைய ஆதரவும் இந்த ஒரு சப்போர்ட்டும் எப்பவும் இருக்கணும். உங்களுடைய மேன்மையான கருத்துக்களையும் வரவேற்கின்றேன். Thank you. அப்போ சூரிய சந்திரனாக இருக்கக்கூடிய தேவியினுடைய ஸ்தனங்கள் எப்பவுமே எப்படி இருக்கும்? நிறைந்து இருக்கிறதுனால அப்படியே பருத்த ஸ்தனங்கள். அது அதை தாங்கி பிடித்து எதுதான் நிற்கிறது? ஏன்னா தேவியினுடைய அப்படியே கீழே வரும்போது அவளுடைய இடுப்பெல்லாம் துணூண்டு இருக்கும், கொடி மாதிரி இருக்கக்கூடியது. அப்படிங்கும்போது இந்த ஸ்தனங்கள் எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப மெல்லிய ரோம வரிசை அப்படியே மார்பிலேருந்து ஆரம்பிச்சு கீழே இறங்கி அது அப்படியே தொப்புள் கிட்ட வயிறு, அதாவது கீழ் வயிறு 3 ஒரு பாத்தி மாதிரி 3 அப்படின்னா சாமுத்ரிகா லட்சணத்தின்படி ஸ்திரீகளுக்கு 3 இடத்துல 3 மெல்லிய கோடு இருக்கும். எப்படி இப்ப நம்ம விபூதி பட்ட நெத்தியில பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த நெற்றியில இருக்கக்கூடிய 3 கோடு, அதே மாதிரி கழுத்தில் சங்கு மாதிரி கழுத்து இருக்குமா, அதுலயும் 3 கோடு இருக்குமா. அதுக்கப்புறம் கீழே வந்தோம்னா அடி வயிற்றுக்கு கொஞ்சம் நேவல் அந்த தொப்புள் பகுதியில இருக்கக்கூடிய பதிலையும் 3 கோடுகள் இருக்குமா. அப்ப அந்த பாத்தியில இருந்து ஆரம்பிச்சு ஒரு கொடி லதா அங்கேருந்து அந்த ரோம வரிசை ஒரு கொடி மாதிரி மேலே ஏறி வந்து அந்த கொடியில் பழுத்த 2 பழங்களைப் போல இருக்கின்றது தேவியினுடைய ஸ்தனங்கள். இதுக்கு எங்க இதோட சப்போர்ட்னு இப்படியே ரிசர்ச் பண்ணி போகும்போது அது அந்த கொடியின் மூலமா கீழே போய் பார்க்கும்போது பாத்தி கட்டின மாதிரி தேவியினுடைய தொப்புள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரோம வரிசையானது இந்த கொடி வருவதற்கு காரணமாக இருந்து அந்த கொடிதான் இதை தாங்கி பிடிப்பதற்கு காரணம். எதை தாங்கி பிடிப்பதற்கு? தேவியினுடைய ஸ்தனங்கள், குச்சங்கள், அதை தாங்கி பிடிக்கக்கூடிய அந்த கொடியாக இருக்கின்றது. அப்போ அர்த்தங்கள் கரெக்டா புரிஞ்சாதான் படிக்கும்போது ஒரு ஆர்வம் வரும். தேவியை பற்றி உள்ள வர்ணனை எப்பேற்பட்ட மகத்தான அவ்வளவு அங்க லட்சணங்களை உடையவள் இல்லையா? ஏதோ சும்மா அப்படி படிச்சோம் ஏதோ அப்படி இல்லாம அதனுடைய தாத்பரியம் அதனுடைய ரகசியம் எல்லாவற்றை பற்றி நம்ம தெரிஞ்சாதான் இன்னும் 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 அவகிட்ட இருக்கக்கூடிய அந்த இன்வால்மெண்ட் நமக்கு ஜாஸ்தி ஆகும். இன்வால்மெண்ட் வர வரதான் என்ன வரும்? பக்தியினுடைய அந்த ஒரு பாண்டேஜ்ன்னு சொல்றோமே இல்லையா, லவ் டுவர்ட்ஸ் காட், எது மேலெல்லாமா லவ் பண்றோம். இங்க தேவியினிடத்தில் நமக்கு பூரணமான அன்பு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக அழகான ஸ்லோகம். லட்சிய ரோம சாரி நாபியாலவால ரோமாலி லதா பல குச்ச துவயி. இரண்டு துவயம்னா ரெண்டு, ரெண்டு அழகான மார்பகங்களை தாங்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடி எந்த பாத்தியிலேருந்து வருது? நாபியில் இருக்கக்கூடிய அந்த பாத்தியிலிருந்து புறப்பட்டு வரக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான ஸ்லோகம்.
அறிவோம் அவளின் 1000 திருநாமங்களை, பணிவோம் அவள் திரு பாதங்களை.